அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு எடப்பாடி அவர்களை விலைக்கு வாங்கிய திமுக. அதுதான் காணொலியின் தலைப்பு. இதை பற்றி நம்ம இப்ப கொஞ்சம் விரிவா பேசுவோம். சரி, எதற்காக இப்படி ஒரு காணொலி தலைப்பு? ஐயா எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. திமுகவை நான் எதிர்க்கின்றேன், குடும்ப ஆட்சியை அகற்றுகின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களை எப்படி திமுக விலைக்கு வாங்கும்? திமுகவும் அதிமுகவும் எதிர் எதிர் துருவங்கள் இல்லையா? தமிழ்நாடு அப்படின்னாலே இரு துருவ அரசியல் தான், திமுக vs AIADMK. ஆனா இதுல எப்படி வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரை விலைக்கு வாங்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதை பற்றி தான் இந்த காணொலியில முழுசாவே பேச போறோம். சரி, முதல்ல இந்த காணொலி நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு கட்சியின் உட்கட்டமைப்பை நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலியில நம்ம என்ன பேச போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல திமுகவோட உட்கட்டமைப்பா பார்ப்போம். சரி, திமுகவோட உட்கட்டமைப்பு அப்படின்றது பெடரலிசம் அப்படின்னு ஒரு தத்துவம் ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு உட்கட்டமைப்பு தான் திமுகவோட உட்கட்டமைப்பு. அது எப்படி அப்படின்னா, ஆஹ் தலைவர் ஒருத்தர் இருப்பார், ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த கட்சியின் கட்டமைப்பு அப்படிதான் வச்சிருந்தாங்க. அவர் தான் தலைவர் அப்படின்னா அவருக்கு கீழே மாவட்ட செயலாளர்கள் அப்படின்றவங்களை நியமிச்சிருவாங்க. அந்த மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு குறுநில மன்னர் போல செயல்பட்டு அந்த பகுதியை அவங்க மட்டும் தான் பார்த்துப்பாங்க. ஐயா கருணாநிதியை உள்ளார போய் எதுவும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஐயா கருணாநிதிக்கு ரொம்ப நல்லா தெரியும், தான் ஒரு தான் தன்னுடைய இனம் வந்து ரொம்ப மிக குறைந்த எண்ணிக்கையில ஒரு இனம், சமூகமும் மிக மிக குறைந்த ஒரு எண்ணிக்கையில இருக்கிற சமூகம். அப்ப இந்த மாதிரி இருக்கிற நாம தமிழ்நாட்டை தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் இருக்கும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் பெடரலிசம் மாதிரி ஒரு கட்டமைப்பு தான் திமுகக்கு சரியா வரும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. இப்ப இதுல என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு குறுநில மன்னர் மாதிரி அந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் செயல்படுறப்ப அங்க ஏதோ ஒரு தவறு நடக்குது. ஐயா கருணாநிதி சொல்லிடுவார், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, கற்பழிக்கணுமா கற்பழிச்சுக்கோ, மணல் அள்ளணுமா மணலை திருடு, மலையை உடைக்கணுமா மணலை மலையை உட, உன்னால என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லா தீயதும் பண்ணு, ஆனா எனக்கு காசு மட்டும் கொடுத்துரு, உனக்கு இந்த பதவியை நான் தக்க வச்சு தரேன் அப்படின்னு ஐயா சொல்லிடுவாங்க. இதுதான் நடக்கும். அதேதான் திமுக ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வரும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அப்படி திருடுவானுங்க, சுரண்டுவானுங்க தமிழ்நாட்டை. ஆனா எந்த ஒரு எதிர்ப்பும் ஐயா கருணாநிதி கிட்ட இருந்து வராது. ஏன் அப்படின்னா அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா இந்த கட்டமைப்பை உருவாக்கியதே அவர் தான். அதனால புரிஞ்சுக்கணும். இதுல இதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, இப்ப ஐயா கருணாநிதி வந்து ஏதோ மாவட்டத்துல ஒரு சிக்கல் அப்படின்னா அவங்க போய் சொன்னா கூட அந்த மாவட்ட செயலாளர் கேட்க மாட்டாங்க. அத நீங்க இப்ப பாக்கலாம். பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்களே, கவுன்சிலரோட புருஷன் கூட நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த பகுதியை சேர்ந்தவங்க, அது முதல்வர் வந்தாலுமே சரி, நாங்க திருடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா நாங்க திருடுவோம், நீங்க எதுவும் கேட்க கூடாது, உங்களுக்கு காசு மட்டும் கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா மற்ற மாநிலங்களோட ஒப்பிடுறப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலே அராஜகங்கள் அதிகமா இருக்கும். அப்ப உங்களுக்கு புரியுது, ஒரு கட்சி இங்க உள்கட்சி சுதந்திரம், பெடரலிசம் அதெல்லாம் இருக்கிறப்ப, ஜனநாயகம், கட்சி ஜனநாயகம்லாம் பேசுறப்ப பெரும்பாலும் அது அழிவுக்கு தான் இட்டு செல்லுது. உங்களுக்கு நல்லா தெரியுது.
இது அதிமுக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக இல்ல. அதனாலதான் தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சிக்கு வரப்பெல்லாம் நாம கொஞ்சம் நிம்மதியா வாழ முடியும். அது எப்ப அப்படின்னா எடப்பாடி ஐயா வருகைக்கு முன்பு இருந்துச்சு அப்படி. அது என்ன அப்படின்னா, இந்த கட்டமைப்பு அதிமுக கட்டமைப்பு பாக்குறப்ப நாம ஐயா எடப்பாடிக்கு முன் எடப்பாடிக்கு பின் அப்படின்னு நம்ம பிரிச்சணும். ஏன் அப்படின்னா இந்த கட்சி ஆரம்பிச்சது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குமே மக்கள் திலகம் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். ஐயா எம்ஜிஆர் அவர்களை நான் காணொலிகளை விமர்சனம் செய்யறதில்லை அப்படின்னு சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு காரணமும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இந்த ஆஹ் மிக முக்கியமான ஒரு ஆளுமை, இந்த தமிழர் வரலாற்றுல ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு ஒரு ஆளுமை அப்படி வருவாங்க. அவங்க அடையாளம் காட்டியவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இதை நான் உங்களுக்கு விளக்கத்தோடய சொல்றேன். என் தமிழ் இனத்தில் இவர் தான் தமிழ் இனத்திற்கு விடுதலை பெற்று தருவார். இவரோட கீழே இவருக்கு கீழே இருக்கிறப்ப தமிழினம் விடுதலை பெற முடியும். இவர் தான் தமிழினத்தை வழிநடத்தி சில தகுதியான ஆள் அப்படின்னு சீமான் அண்ணனை முதன் முதலில் அடையாளப்படுத்தியவர் தலைவர் அவர்கள். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம யாருக்குமே அண்ணன் வந்து ஒரு அறிமுகம் இருந்தாலும் கூட தலைவர் கூட்டிட்டு போய் அடையாளப்படுத்தினப்பதான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. இன்னைய வரைக்கும் அண்ணன் வந்து அந்த நம்பிக்கையை காப்பாத்துறாங்க. தெரியுங்களா? எவ்வளவோ சிக்கல்கள் வருது, எவ்வளவோ பேச்சுவார்த்தைகள் வருது, எவ்வளவோ விலைக்கு வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சாலும் இல்ல எனக்கு காசே இல்லைன்னா கூட பரவாயில்ல, என் கொள்கையும் தத்துவம் தான் முக்கியம்னு அண்ணன் நிக்கிறாங்க. சரிங்களா? இப்ப இதே மாதிரி தலைவர் வந்து வேற ஒருத்தவங்க அடையாளம் காட்டினாங்க. என்னன்னா, அங்க வந்து போர் துவங்கிடுச்சு, போராட்டம் துவங்கிடுச்சு. அப்ப ரெண்டு பேர் இருந்தாங்க தமிழ்நாட்டுல. ஒன்னு ஐயா கருணாநிதி, இன்னொன்னு ஐயா எம்ஜிஆர். தலைவர் தனது சிறு வயதிலேயே கருணாநிதி அவர்களை நம்பவில்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். தலைவர் நம்பியது ஐயா எம்ஜிஆர் அவர்களை தான். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களும் அவங்களுக்கு நிதி நிதி உதவி கொடுத்தாங்க, அதை நம்ம மறக்க கூடாது. ஆனா தலைவர் அவர்கள் கருணாநிதியிடம் கிட்ட போகவே தயங்கினாங்க. அது ஏன் அப்படின்னா, சில நேரங்கள்ல மனிதர்களுக்கு அந்த மாதிரி ஒரு குணம் வந்துரும். சிறு வயது தான், ரொம்ப சின்ன பையன் இல்லையா, சின் சிறு வயதிலேயே இரண்டு தலைவர்கள், அந்த இரண்டு தலைவர்களை சரியான தலைவர் யார் அப்படின்னு அடையாளப்படுத்தி அவர்கிட்ட போய் உதவி வாங்கினது தலைவர் தான். அதை மறந்துடவே கூடாது. அப்ப எம்ஜிஆர் அவர்களை தலைவர் தான் அடையாளப்படுத்தினார். இதுல ரொம்ப நுட்பமா நீங்க பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக கட்டி அமைக்கிறப்ப அது சிங்கிள் மேன் பார்ட்டியா இருந்துச்சு. ஒரு தலைவர் ஐயா எம்ஜிஆர், அவருக்கு கீழே கேடர்ஸ் எல்லாரும் இருப்பாங்க, எல்லா மாவட்டத்திலையும் மாநில இருப்பாங்க. ஆனா ஐயா எம்ஜிஆர் அவர்கள் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் அங்க நடக்கும். ஒரு இடத்துல யாரோ தவறு பண்றான் அப்படின்னு அவனை தூக்கிடு அப்படின்னு சொல்லிட்டு வேற யாராச்சும் கொண்டு வந்து போட்டாங்கன்னா கட்சியில சலசலப்பெல்லாம் எதுவும் இருக்காது, யாரும் எதுவும் குறை சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு அவங்க வச்சிருந்தாங்க. அதனாலதான் அதிமுக ஆட்சியில வரப்ப அதிமுக காரங்க கொஞ்சம் கவனமா இருந்தாங்க. ஏன்னா தலைமை என்ன வேணாலும் நேரடியா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்றது. இப்ப அடுத்தது நம்ம அம்மையார் ஜெயலலிதாவுக்கு வருவோம்.
இதே கட்டமைப்பு தான், ஆனா இதை விட வீரியமா வலிமையா அம்மையார் ஜெயலலிதா வச்சிருந்தாங்க. சிங்கிள் மேன் பார்ட்டி அதுதான். அதுல அம்மையார் ஜெயலலிதா என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் கட்சி. அவங்களுக்கு பிடிக்கும்னா பிடிக்கும், பிடிக்கலன்னா பிடிக்காது. இதுல நிறைய பேர் நம்ம விமர்சனம் வைப்போம் அம்மையார் ஜெயலலிதா மீது, அவங்க வந்து ரொம்ப சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு. உண்மை அது கிடையாது. கட்சிக்குள்ளார என்ன தவறு நடந்தாலும் அது அந்த அம்மையாருக்கு ஆவணமா போயிடும். அப்ப அந்த அம்மையார் நடவடிக்கை எடுப்பாங்க, இவன் சரி கிடையாது, இவனை தூக்கணும் அப்படின்னு. அம்மையார் கோட்டைக்கு போறாங்க அப்படின்னாலே இங்க இருக்கிற மந்திரிகள் எல்லாருக்கும் வில விளக்கும். ஏன் அப்படின்னா யாரை எப்ப நீக்குவாங்கன்னு தெரியாது, தப்பு செஞ்சா நீக்கப்படுவோம்னு ஒரு பயம் இருந்துச்சு. அதனாலதான் அதிமுக ஆட்சியில இந்த சட்டம் சரியான முறையில இருந்துச்சு. அது ஐயா எடப்பாடி வருகைக்கு முன். ஆனா இப்ப நீங்க இதுல நல்லா பாத்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் திமுக ஆஹ் வெளியில இருந்தாங்க எதிர்கட்சியாவே. அது ஐயா எம்ஜிஆர் ஆட்சியிலையும் சரி, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியிலையும் சரி. இதுல ரொம்ப நுட்பமா பார்க்க வேண்டியது அம்மையார் Jayalalithaa she is a better administrator than M G R அவர்கள். அதுதான் உண்மை. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்கு பாப்புலர் பாலிடிக்ஸ் பண்ணாங்க, அதான் உண்மை. ஆனா அம்மையார் ஜெயலலிதா அவங்க ஓரளவுக்கு அதிகாரத்திறம் நல்லா இருந்தே அவங்க வந்து ஆட்சி செஞ்சாங்க. பத்து வருடங்கள் திமுகவை வெளியில வச்சிருக்கிறது மாபெரும் சாதனை. ஏன்னா அந்த ஆஹ் திருட்டு பசங்களை உள்ளார விட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டை சுரண்டி திம்மானுங்க அந்த திருட்டு பசங்க. ஆனா அந்த அம்மையாரும் ஐயா ஜெ எம்ஜிஆர் அவர்களும் அதை வந்து தடுத்து நிறுத்தி இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு நம்மளுக்கு எப்பயுமே நன்றி. அதனாலதான் நான் வந்து திமுகக்கு எதிராக வாக்களிக்கணும் அப்படின்னு அதிமுகவுக்கு சிறு வயதுல வாக்களிச்சது. ஆனா இப்ப நிலைமையே மாறி போயிடுச்சு. என்ன அப்படின்னா, எப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்தாங்களோ அவங்க கட்சியை திரும்ப ஃபெடரலிசம்க்கு கொண்டு போறாங்க. ஏன் அப்படின்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி புகழ்பெற்ற ஒரு திரைப்பட நடிகரோ இல்ல நடிகையோ கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அப்படிதான் வந்தாங்க. சிங்கிள் மேன் பார்ட்டியை அந்த பார்ட்டியை வச்சிருந்தாங்க அதிமுக. ஆனா இப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் ஐயா எடப்பாடி பழனிசாமி கட்சி என்ன பண்றாங்கன்னா திமுக மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க நீங்க உங்க பகுதிகளில் என்ன வேணாலும் பண்ணீங்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. பணம் சம்பாரிச்சுக்கிறியே சம்பாரிச்சுக்கோ, வெற்றியா வெட்டிக்கோ, குத்திரியா குத்திக்கோ, ஆனா நான் முதல்வர் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஐயா எடப்பாடி பழனிசாமி நான்கு வருடங்கள் அவர் முதலமைச்சர் இருந்தப்ப உருவாக்கிட்டாங்க. அது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய கேடை தரும். உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி என்னமோ புதுசா முதலமைச்சராக போதல்ல, ஏற்கனவே அவங்க நான்கு வருடங்கள் முதலமைச்சரா இருந்தாங்க. அந்த நான்கு வருடங்கள் முதலமைச்சரா இருந்தப்பையும் இந்த கட்டமைப்பு திமுக எப்படி எல்லா திருட்டு பசங்களும் ஒவ்வொரு பகுதியில இருந்து திருட்டுத்தனம் பண்ணுவாங்க, அதே கட்டமைப்பு அதிமுகவுக்கும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதற்காக நான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதாவும் ஐயா கருண ஐயா எம்ஜிஆர் அவர்களும் ஆட்சிக்கு வராங்க, அரசியலுக்கு வராங்க அப்படின்னா அவங்க புகழ் புகழ் வெளிச்சத்துல வராங்க. ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிரவுண்ட் பாலிடிக்ஸ், கீழே இறங்கி தரையில இறங்கி எல்லா வேலையும் பார்த்து மேல வந்தவர். அவருக்கு தெரியும் யார் யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் லீடர் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் லீடர். இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, தமிழ் இனத்திற்கு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் லீடர் இப்ப தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா, இந்த நான்கு வருடங்கள் அவர் என்னென்ன பண்ணியிருந்தார் அப்படின்றத திமுக கையில எடுத்துட்டாங்க. மிக முக்கியமா அந்த கொடநாடு கொலை வழக்க அவங்க திமுக கையில வச்சிருக்காங்க. அதனாலதான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களால் ஒரு நல்ல ஒரு எதிர்கட்சி தலைவரா செயல்பட முடியவில்லை. இப்ப நீங்க பாக்குறீங்க, கூட்டமா வருது, ஐயா எடப்பாடி பழனிசாமி வராங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் குவார்டரும் கோழி பிரியாணியும் வந்து வந்து கூட்டிட்டு வர கூட்டம் தான். அந்த மாதிரி கூட்டங்கள் அப்படிதான் வரும், சரிங்களா? ஒவ்வொரு இடத்துக்கும் போனா இவ்வளவு கூட்டம் வருது, இவ்வளவு கூட்டம் வருது, இவ்வளவு கூட்டம் வருதுன்னா அதெல்லாம் குவார்டர் கோழி பிரியாணியும் வச்சு கூட்டு வர கூட்டம் தான். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா, திமுக அவரோட கொடநாடு கொலை வழக்கை பற்றி எல்லா தரவுகளையும் வச்சிருக்காங்க. அப்ப அவங்களால வாயை திறந்து திமுகவை எந்த இடத்துல எதிர்க்க இயலாது. இப்ப இதுக்கு ஒரு நான் வந்து ஒரு சான்றுக்கு ஒரு கம்பாரிசன் ஒண்ணு நான் பண்றேன், ஒரு ஒப்பீடு ஒண்ணு பண்றேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், திமுகவை எதிர்க்கின்ற அண்ணன் சீமான் ஒரு பக்கம். ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாங்கன்னா, மக்களவை தேர்தல் முடிஞ்ச உடனே நான் வந்து பாஜகவோட கூட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னாங்க. ஆனா இப்ப கூட்டணிக்கு பாஜகவோட போயிட்டாங்க. இப்ப அவரை வந்து முதலமைச்சரா ஆஹ் ஐயா அமித்ஷா எல்லாரும் வந்து காமிக்கிறாங்க. அவரும் வந்து அதை ஏத்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா என்னைக்குமே அவரு முதுகுல குத்துற ஒரு பழக்கம் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு. அதை நம்ம பார்த்திருக்கோம். அரசியல்வாதிகள் அப்படிதான் இருப்பாங்க, அதை நான் குறையாவும் சொல்லல. ஆனா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் இந்தியாவின் பிரதமர், one of the most powerful leaders, எனக்கு பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் ஒரு பக்கம், அவர் சித்தாந்தம் கோட்பாடு வேற. ஆனா மோடி அவர்கள் அண்ணன் சீமானை முதலமைச்சரா ஆக்குவேன், ஒருவேளை ஆக்கிடுவாரோ இல்ல நிறுத்துவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரப்ப கூட அண்ணன் சீமான் சொல்றாங்க, எனக்கு வேண்டாம், நானே நின்னு நானே சண்டை போட்டு தனித்து நின்று வரேன் அப்படின்ட்டு. அப்ப தன்னை யாராச்சும் முதலமைச்சரா ஆக்க மாட்டாங்களான்னு ஏங்குகின்ற எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், நீங்க முதல்வர் ஆனாலும் எனக்கு வேண்டாம், நீங்க என்ன முதல்வர் ஆக்க வேண்டாம், நானே போராடி முதல்வர் ஆகுறேன்னு சொல்ற அண்ணன் சீமான் ஒரு பக்கம். தமிழ்நாட்டிற்கு யார் தேவை அப்படின்னு இப்ப என்ன கேட்டீங்கன்னா இதற்கான விடை அண்ணன் சீமானாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா எனக்கு இந்த பதவி கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் சமாதானம் பண்ணி என்னோட கருத்தியல் சித்தாந்தம் வேற இருந்தாலும் கோட்பாடு வேற இருந்தாலும் திருட்டு பசங்க கிட்ட நான் எப்படியாச்சும் என் ஆட்சியை வந்து நான் நீட்டிக்கணும்னு நினைச்சு நான் பண்ணேன்னா அது ஒரு நல்ல அரசியல்வாதி கிடையாது. அரசியல்வாதிகள்லாம் அதான் பண்றாங்க. ஆனா அவர்கள் நாட்டை முன்னிறுத்தவில்லை, தங்களை முன்னிறுத்துகின்றனர். அது நாட்டை பின்னோக்கி இழுத்துட்டு போகும். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கோட்பாடு வேற இருக்கலாம், சித்தாந்தம் வேற இருக்கலாம், எப்படியாச்சும் எனக்கு இவங்ககிட்ட இருந்து நான் வந்து வாங்கி முன்னாடி இருந்துட்டா போதும் அப்படின்றது தேசியவாதிகளா இருக்க முடியாது. ஏன்னா தன் தேசத்தை நேசிப்பவர்கள் தேசத்தை தான் முன்னிறுத்துவார்களே தவிர கட்சியை முன்னிறுத்த மாட்டாங்க. அப்ப உண்மையாவே இந்த நாட்டை நேசிப்பவர் அண்ணன் சீமான் அவர்கள் தானே தவிர ஐயா எடப்பாடி பழனிசாமி கிடையாது. இதனால நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். அதாவது தமிழ்நாட்டுல ரொம்ப தெல்ல தெளிவா தெரியுது, தெலுங்கு இனவெறியர்களின் ஆட்டம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. மிக முக்கியமா உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்டம் அதிகமாயிட்டு இருக்கு. எல்லா இடங்களிலும் தெலுங்கர்களை உள்ளார நுழைச்சிட்டே வராங்க. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்பாற்றுவேன்னு மபொசி சொல்லி சென்னையை மீட்டெடுத்தார். ஆனா அவர் என்ன சொன்னாரோ அதுக்கு எதிர்ப்பதமா திமுக சென்னையை தெலுங்குகளும் ஒப்படைத்து விட்டது இல்லையா? இதுல தமிழருக்கான இறையாண்மை இல்ல. அதே மாதிரி திருவண்ணாமலையை அவங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எடப்பாடி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு இடத்துல கூட இதை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறார். புரட்சி தமிழர்னு சொல்றாரு, ஆனா எந்த ஒரு இடத்துலயும் அவர் இதை எதிர்த்து பேசவில்லை. இதையும் தாண்டி நான் ஒண்ணு சொல்றேன், மிக முக்கியமான ஒரு கொலை வழக்கு நடந்துச்சு. அந்த கொலை வழக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமி முற்று முழுதுமா திமுக பக்கம் போயிட்டார் அப்படின்னு. அது என்ன தெரியுமா? ஜகபர் அலி அவர்களோட கொலை வழக்கு. அந்த மனிதன் நீங்க நினைச்சு பாருங்க, மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற்காடும் உடையது அரண். இதுதான் வள்ளுவர் வாக்கு. இந்த வள்ளுவர் வாக்குக்கு ஏற்ப ஜகபர் அலி அங்க மலைகள் புதுக்கோட்டையில உடைக்கப்படாத ஆவணம் எடுத்து ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து அதை கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்குறாரு. தான் கொல்லப்பட போகின்றோம் அப்படின்னு ஒரு நாள் முன்கூட்டியே சொல்றாரு. ஆனா அவரை கொலை செஞ்சாங்க. ஜகபர் அலி ஒரு அதிமுக காரர். அதிமுக காரரை கொலை செய்யறாங்க திமுக ஆட்சியில. அம்மையார் ஜெயலலிதா மிகப்பெரிய ஒரு போராட்டமா அதை முன்னெடுப்பாங்க. ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருந்தாங்க. ஏன் அமைதியா இருந்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன் தெரியுமா? ஏன்னா அங்க இருக்கிற அதிமுக காரர்களே ஜகபர் அலியை கொலை செஞ்சிருக்காங்க. அப்ப திமுக ஆட்சியில அதிமுக கார மலையை உடைக்கிறான், அதை எதிர்த்து கேள்வி கேட்கின்ற ஒரு அதிமுக காரர் கொலை செய்யப்படுகின்றார். ஐயா எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்வினை கூட ஆட்டல. அண்ணன் சீமான் அவர்கள் ஜகபர் அலி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தாங்க. அப்ப பாத்துங்க, திமுகவும் அதிமுகவும் ஒரு உடன்பாட்டில் இருக்கின்றனர். இது எல்லா மாநில எல்லா மாவட்டங்களையும் நம்ம பாக்குறோம். இப்ப சான்றுக்கு நான் சொல்றேன் பாருங்க, கொங்கு மண்டலத்துல இருக்கிற சில முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் திமுகவினரோட சேர்ந்து திருட்டுத்தனம் பண்றாங்க. புதுக்கோட்டையில இருக்கிற அதிமுகவை சேர்ந்த சில அமைச்சர்கள் திமுகவோட சேர்ந்து சில திருட்டுத்தனத்தை பண்றாங்க. அப்ப தமிழ்நாட்டுல ஜனநாயகம் எங்க இருக்கு? இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்களேன். தமிழ்நாட்டில் ஜனநாயகம் எங்க இருக்கு? திமுகவை எதிர்த்து திமுக வரக்கூடாதுன்னு அதிமுக காரர்கள் நினைப்பாங்க. இன்னமும் அந்த ரெட்டலைக்கு வாக்கு போடுவாங்க எல்லாம் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. They are colluding அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளால நீ அஞ்சு வருஷம் திருடு, நான் அஞ்சு வருஷம் திருடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திருடுறதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்கன்னா, திமுகவை எதிர்க்கின்றேன் அப்படின்றாங்க. தெலுங்கர்கள் சென்னையை ஆக்கிரமிச்சதை பத்தி எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை சொல்லல. திருவண்ணாமலை ஆக்கிரமிச்சதை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் தெலுங்கு இனவெறியர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தமிழ் திரையுலகத்தையும் தமிழ் சின்னத்திரையும் கட்டுப்படுத்துறாங்க, ஒரு வார்த்தை ஒண்ணும் சொல்லல. ஊடகத்துறை அவங்களால கட்டுப்படுத்துறது ஒரு வார்த்தை ஒண்ணும் சொல்லல. இதையெல்லாம் மாற்றாம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன புதுசா கொண்டு வந்துட போறார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வருதா இல்லையா? சாமானிய மக்களா அதிமுக தொண்டனா இருந்தே நீங்க பாருங்க, திமுக வரக்கூடாதுன்னு நினைக்கிறதா அதிமுகவோட வேலையா இருக்கணுமே தவிர அவங்களோட சேர்ந்து நான் அஞ்சு வருஷம் திருடுறேன், நீ அஞ்சு வருஷம் திருடு, எனக்கு ஒரு கட்டிங் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி ஒரு நல்ல அரசியலா தமிழ்நாட்டுக்கு இருக்க முடியும், இந்த நாட்டிற்கு இருக்க முடியும்? இதான் என்னோட கேள்வி. அப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த கொடநாடு கொலை வழக்க வச்சே திமுக அமைதியாக்கிடுச்சு. அது இல்லாம திமுக இந்த நான்கு வருடங்களை முடிஞ்ச அளவுக்கு இந்த நிலத்தை சுரண்டி மலைகளை உடைத்து காசை எடுத்து அதிமுகவினரையும் விலைக்கு வாங்க ஆரம்பித்து விட்டனர். அதுதான் உண்மை. அப்ப எந்த ஒரு இடத்துலையும் திமுக ஆட்சியில இல்லைன்னா கூட உதயநிதி ஸ்டாலின் திரும்பவும் திரைத்துறையை கட்டுப்படுத்துவார், உதயநிதி ஸ்டாலின் சின்னத்திரையை கட்டுப்படுத்துவார், தமிழர்களை தமிழ்நாட்டில் அடிமையாக வைத்திருப்பார் உதயநிதி ஸ்டாலின். ஆனா ஐயா எடப்பாடி பழனிசாமி அதை எதிர்த்து முதல்வராக இருந்தாலும் பேச முடியாது. ஏன்னா கொடநாடு கொலை வழக்கு. அப்ப நல்லா புரிஞ்சுங்க, காசு கொடுத்து ஐயா அதிமுக விலைக்கு வாங்கிட்டாங்க திமுக. கொடநாடு கொலை வழக்கு எதை பத்தியும் பேச மாட்டேங்கிறாரு. தமிழ்நாட்டுல தெலுங்கு இனவெறி கூடி தமிழர்கள் நிலங்கள் பறிபோகின்றது, இதை பத்தி ஐயா எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டேங்கிறாரு. ஆனா என்ன பண்றாரு, திமுகவை நான் வீழ்த்துவேன்றாரு. இதை நீங்க நம்புறீங்களா? இவர்கள் இருவருமே ஒரே சாக்கடையில் ஊறிய மட்டைகள். இந்த இரண்டு சாக்கடைகளும் ஈவேராவை தான் முன்னிறுத்துது. இப்ப மூணாவதா இந்த சாக்கடைக்குள்ளார இன்னொரு குஞ்சாங்குழுவான் கட்சி ஒண்ணு வந்து உளுந்திருக்கு. அப்ப இந்த மூன்று கட்சிகளும் இந்த திராவிட சித்தாந்தத்தை நாம் தமிழ்நாட்டிலிருந்து அழிக்கவில்லை என்றால், விரட்டணும் இல்ல, அழிக்கவில்லை என்றால் இந்தியான்ற நாடு நல்லா வாழாது, வளராது. இதை நல்லா புரிஞ்சுங்க. இந்தியான்ற நாட்டுல தமிழினம் அடிமைப்பட்டு கிடக்கின்றது. தமிழர்களுக்கான சுதந்திர போராட்ட போர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். தெலுங்கு இனவெறியர்களிடமிருந்து நாம் விடுதலை பெறவில்லை என்றால் நம்மால் இந்த நாட்டை காப்பாற்ற இயலாது. அது அண்ணன் சீமானால மட்டும்தான் முடியும் அப்படின்னு என்னால தீர்க்கமா சொல்ல முடியும். அதனாலதான் இந்த காணொலியை நான் உருவாக்கினேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.